Hello guys, welcome to channel Triple R Rounders. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் செம்மொழி பூங்காவுக்கு போயிருந்தோம். ஆக்சுவலி இது வந்து நாங்கள் நிறைய ஷார்ட் வீடியோஸ்லேயும் போட்டோம். ஆனால் இது வந்து ஒரு லென்த் வீடியோ. ஆக்சுவலி அங்கேயே கொஞ்சம் பேசலாம் ட்ரை பண்ணேன். மைக்கை தாண்டி அந்த டிரான்ஸ்போர்ட்டு அந்த இது சவுண்ட்லாம் கேட்டு க்ரௌடு வேறையா, அதனால் இப்போ நான் வந்து வீட்டில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து அங்கே இருந்த என்ட்ரி டிக்கெட்ஸோட ரேட் அதெல்லாம். ஆக்சுவலி கேமரா தலைகீழாயிடுச்சு, அதனால் எல்லாமே வேறு மாதிரி தெரியும். ஆக்சுவலி நான் என்ட்ரன்ஸ் வரைக்கும் ஏன் உள்ளே கூட நல்லா பேசிட்டு தான் இருந்தேன். ஆக்சுவலி இந்த மாதிரி சவுண்டு க்ரௌட்ஸ் இருந்தனால ஒரு மாதிரி உங்களுக்கே கேட்காது. இது வந்து அந்த என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸ்லேயே கிளாக் மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்க இந்த இதை வச்சு, இல்லை ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு. ஆக்சுவலி நாங்கள் கரெக்டாக ஃப்ளவர் ஷோ அன்றைக்கி போயிருக்கோம், அதனால் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான் இருக்கும். க்ரௌட்னாலும் க்ரௌடு, அப்படி ஒரு க்ரௌடு கைஸ், உள்ள செம்மையான க்ரௌடு. கரெக்டாக நாங்கள் போனது வந்து ஒரு நான் ரொம்ப சம் ரொம்ப வெயிலும் அடிக்கலை, ரொம்ப இதுவும் இல்லை, அதனால எல்லாருமே டயர்டாகாமல் இருந்தோம். லக்கிலியாக இங்கே வந்து அப்புறம் இது வந்து கிறிஸ்மஸ் டைம்ன்றனால அந்த மாதிரி ஃப்ள வெறும் ஃப்ளவர் பாட்ஸ் அதை வச்சு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இங்கே மெயினாக வந்து எந்த ஃப்ளவரையும் டச் பண்ணக்கூடாது. அந்த இதுலேயே அழகாக ஃப்ளவர் ஷோன்னு இது பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி அது வந்து நிறைய பேர் செல்ஃபீஸு ஃபோட்டோ எடுத்தனால எங்களால் ஒழுங்காக அந்த இதை கவர் பண்ண முடியல. ஏன்னா ஒரே ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இது வந்து அங்கங்கே அந்த ரூட் ரூட் மேப்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குன்னு இதை நான் வந்து படிச்சுலாம் பா காமிச்சேன். அதெல்லாம் அட்டாச் பண்ண முடியல. ஐஸ்கிரீம்னு இருந்துச்சு. நாங்கள் கூட ஏதாவது ஐஸ்கிரீம் கார்னர் மாதிரி இருக்குன்னு பார்த்தா ஃப்ளவர் ஃப்ளவர்ஸ்லலாம் ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதை அட்டாச் பண்ணல. இதில் என்ட்ரன்ஸ் உள்ளேருந்து இதில் போனீங்கன்னா ஒரு வா வாட்டர் ஃபால் சி சாரி ஃபவுண்டெயின்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து ஜிராஃபி இந்த மாதிரி பிளான்ட்ஸில் அப்படியே செஞ்சுருக்காங்க. டால்ஃபின் அண்ட் இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா அழகாக ஃபவுண்டெயின்ஸாக இருக்கும், லைனாக ஸ்ட்ரெச்சாக ஒரு ஸ்ட்ரெச்சாக. ஆக்சுவலி இந்த ஃப்ளவர்ஸில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க guys. அந்த lavender colour, white colour, pink colour, red colour எல்லா கலர்லேயும் இருக்குது. ஆக்சுவலி இங்கே ஆஃப்ரிக்காவில் தான் நடக்க முடியல பாவம். தென் இது வந்து ஒரு ராக் மேலே நிற்கிற பீகாக் மாதிரியே இருக்கா கரெக்டாக அழகா.
தென் அந்த இதில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி தெரியுதா, அதெல்லாம் வந்து அடுத்து போக போக வரும் கைஸ். நடுவில் நடுவில் இந்த மாதிரி கியூஆர் கோட்ஸ்லாம் இருந்துச்சு, எப்படி செஞ்சுருப்பாங்கன்ட்டு. அண்ட் இது வந்து மூணு யானை, இது பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த தும்பிக்கையும் தந்தமும் மட்டும் வேலை செஞ்சாங்க. புலி படம், விஜய் தளபதி விஜயோட படம் இருக்குல்ல, அதில் ஒரு பெரிய ஆமை வந்து ஒரு க்ளூ கொடுத்துட்டு போவோம்ல, அதே மாதிரி ஒரு ஆமை கைஸ். தென் இதில் வந்து அவுலில் வந்து அது விங்ஸை விரிக்கும் போது நம்ம உட்கார்ற மாதிரிலாம் இருக்கும். இந்த இது வந்து ரீசெண்டாக கூட ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், இந்த சன்ஃப்ளவரை வச்சு. அதெல்லாம் அங்கே தான் இருந்து பார்த்தோம். தென் இது வந்து ஒரு கார், இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ மோஷன்ஸில் வரும் கைஸ். உங்களுக்காக இந்த மாதிரி அழகான கண்டென்ட்ஸு பத்தாமல் இது வந்து nearby five minutes video, five மினிட்ஸும் நான் பேசி உங்களுக்காக ஹா நான் என்னோடய ஃபுல் எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். ஸோ கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். இதெல்லாம் வந்து அங்கே ஹார்ட் இன் ஷேப்பில் அந்த வேலி மாதிரி இருந்துச்சு. இங்கே தான் அந்த பாஷா பார் பாஷா பார் ஷூட் அவுட் எடுத்தோம். தென் இது வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி, அது மோஸ்ட்டாக வீல்ஸ்லாம் வேறு இது உட்டன் இதில் தான் செஞ்சுருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ளார்ஸு. தென் இது வந்து ஒரு பானையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு இது ஃபுல்லாக ஃப்ளார்ஸில் செஞ்சுருக்காங்க. இது அதே ஆமை. தென் இது வந்து டீ பாட்லேருந்து க்ரீன் டீ விழுகிற மாதிரி கிளாக்கு, அதே அந்த யானை கிட்ட அந்த ஃபோட்டோ எடுத்தது. போட்டில் இருந்துச்சு இந்த மாதிரி சூப்பராக. தென் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு, யா அந்த ஆமை கூட ஒரு ஃபோட்டோ. இந்த மாதிரி டால்ஸு கூட இருந்துச்சு அந்த மாதிரி ஃப்ளவரில். இது ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோ. என்ட்ரன்ஸ் கிட்ட ஒரு ஃபோட்டோ. இந்த மாதிரி அழகாக இருந்துச்சு இந்த ஃப்ளவர். இது ஒரு ஃபோட்டோ. இது என்ட்ரன்ஸ் ஒரு ஃபோட்டோ. கார்கிட்ட ஒரு ஃபோட்டோ. நான் சொன்னேன் அவுள் ரக்கையை விரித்து உட்கார வைக்கிற மாதிரி, அதே மாதிரி ஈகிள் இருந்துச்சு. இந்த ஈகிள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தென் இது ஒரு ஃபோட்டோ. இது வந்து அந்த பட்டர்ஃப்ளை ஆர்ச்சு க கிட்ட இருந்து இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.